கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்க ஆண்டவர் கிருபை பாராட்டுவாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 47வது அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்நியன் எந்த கோத்திரத்தோடு தங்கியிருக்கிறானோ அதிலே அவனுடைய சுதந்திரத்தை அவனுக்கு கொடுக்க கடவீர்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த பதத்துல ஒரு வசனம் வருகிறது, அந்நியன் அப்படிங்கிற ஒரு பதம் வருகிறது. அந்த நாட்களிலே ஆண்டவர் இஸ்ரவேல் கோத்திரங்களோடு எல்லைகளை குறிப்பதற்காக சொல்லும் பொழுதெல்லாம் அந்நியன் என்கிற ஒரு பதம் வருகிறது. கோத்திரத்தை சாராத வேறு ஏதாவது அந்நியர்கள் வந்தாலும் அவர்களும் சுதந்திரிப்பதற்கு தேவையான இடத்தை கொடுங்கள். அதனாலதான் ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றார், அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். உங்களை தேடி வரக்கூடிய அந்நியர்கள், உங்களுடைய உதவியை நாடி வரக்கூடிய அந்நியர்கள், உங்களிடத்துல அடைக்கலம் கேட்டு வரக்கூடிய அந்நியர்கள், அவங்கள நீங்க ஒதுக்கிடக்கூடாது. சில ஊர்ல சொல்லுவாங்க, வந்தட்டி பயிலுவ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை ஏதோ ஒன்றிற்காக நம்ம ஊரை தேடி நம்ம நாடி வந்திருக்கிற மக்களுக்கெல்லாம் நாம் உதவி செய்யக்கூடிய மக்களாக, அவர்களுக்கு எந்த வகையிலும் ஏதோ ஒன்றை செயல்படுத்தக்கூடிய மக்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. ஆண்டவரே, நாங்கள் அந்நியர்களை உபசரிக்கவும், அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கவும், அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்கவும் எனது ஆண்டவர் விரும்புகிறார். எந்த கோத்திரத்தோடு தங்கியிருக்கிறானோ அதிலே அவனுடைய சுதந்திரத்தை அவனுக்கு கொடுக்க கடவீர்கள். இதை நாம் செய்கின்ற மக்களாய் நம்மை மாற்றிக்கொள்வோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, நீர் விரும்புகிறபடி எங்கள் வாழ்க்கை முறைகளை அமைத்து கொள்ள உதவி செய்திடலாம். இன்னைக்கு அந்நியர்களை உபசரித்து ஏமாந்து போனவர்கள் இருந்தாலும் நாங்கள் கவனத்தோடு அந்நியர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு தேவையானவற்றை செய்ய ஞானம் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.